இத்தனை நாள் வரைக்கும் எப்படா இந்த ஊரை விட்டு போவோம் மறுபடியும் அப்படின்னு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஊருக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் மனசுல ஒரு மாதிரி கவலையா இருக்குது. என்னடா இத்தனை நாள் பழகுனவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போறோமேன்னு நினைச்சு.
டாக்டர் அப்படின்னா இருந்துட்டு போங்களே.
எனக்கும் இருக்கணும்னு ஆசைதான். ஆனா வீட்டுல மனைவி பிள்ளைகள் எல்லாம் ஃபோன் பண்ணி டேடி சீக்கிரம் வாங்க டேடி, உங்களை பார்க்கணும் போல இருக்குன்னு ஒரே அழுக. அதனாலதான் கிளம்ப வேண்டியதா இருக்கு. கண்டிப்பா நீங்க எங்க கல்யாணத்துக்கு வரணும். நான் வராமையா? நான் இல்லாம தாலி கூட கட்ட முடியாது. நான் வந்துருவேன்.
டாக்டர், எனக்கு அண்ணன்னு யாரும் இல்லை. ஆனால் நீங்கள் இங்கே இருக்க வரைக்கும் எனக்கு அண்ணா மாதிரி தான் தோணுச்சு. நீங்கள் எப்படியும் என் கல்யாணத்துக்கு வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு. எல்லாரையும் குடும்பத்தோட கூட்டிகிட்டு வந்துடுங்க.
கண்டிப்பா தங்கச்சி, நான் கண்டிப்பா குடும்பத்தோட வருவேன். அப்புறம் கதிர், நீங்க எப்ப கிளம்புறீங்க கேம்புக்கு? நாளைக்கு ஆஃப்டர்நூனுக்கு மேலதான் போகணும். ஐயோ, ரொம்ப கவலையா இருக்கும்ல உங்களுக்கு. அப்புறம் என்ன டாக்டர் பண்றது? அப்புறம் வீட்ல இருந்தெல்லாம் எப்ப வராங்க பொண்ணு பாக்குறதுக்கு? அப்பயே என்கேஜ்மெண்ட்ல பண்ற மாதிரி சொன்னாங்களே. புதன்கிழமை வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஓ, அப்படின்னா இன்னும் நாலு நாள் பக்கம் இருக்குமே. ஐயோ, அப்படின்னா இருக்க முடியாது. சாரி.
இதுக்கு வரலினாலும் பரவாயில்ல, கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வரணும்.
கண்டிப்பா வந்துட வேண்டாமா. அடே, கோயம்புத்தூர் போற பஸ் வந்துருச்சு. பஸ் உடனே எடுத்துருவாங்களோ?
இல்லை டாக்டர், எப்படியும் எல்லாரும் வந்து ஏறணும்ல, பத்து நிமிஷம் நிற்கும்.
ஓகேமா, சரி. முன்னாடியே போய் பேக்ல வச்சுட்டா கூட அப்புறம் பொறுமையா பேசிக்கலாம். ஸ்கூல் காலேஜ்ல ஓபன்ல இல்லைனா தான் பஸ்ல அவ்வளவு கூட்டம் இருக்கும். இப்பதான் எல்லாம் ஓபன் பண்ணிட்டாங்களே, அதனால பஸ்ல காலியா தான் இருக்குது. யாரும் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் ஏற மாட்டாங்க. சரி கதிர், பேக் கொடுங்க.
சார், ரோஜா செடி அப்புறம் டேலியா பூ இதெல்லாமே வச்சிருக்கேன். அந்த செடியெல்லாம் வீட்டில் மறக்காம நட்டு வச்சிருங்க.
கண்டிப்பாமா, எல்லாத்தையும் வீட்டுல நட்டு வச்சுட்டு போட்டோ எடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன்.
Okay doctor.
சரி, இப்ப நான் கிளம்பிடுவேன். உங்களுக்கு வேற அங்க இருட்டா இருக்கு, மலை பாதையில வண்டி எல்லாம் வேற இல்ல. நீங்க இப்ப கிளம்புங்க. ஆஹ் ஏன்னா பஸ் தான் வந்துருச்சுல, நான் ஏறி போய்க்கிறேன். இல்ல டாக்டர், உங்களை பஸ் ஏத்தி விட்டே போறோம். அங்க ஒத்தையடி பாதையில ரெண்டு பேரும் தனியா போகணும். இந்த நேரத்துல கரடி எரும மாடு தொல்லையெல்லாம் இருக்கு. நீங்க கிளம்புங்க, நான் பார்த்து போய்க்கிறேன். ஓகே டாக்டர், நாங்களும் இப்ப கிளம்புறோம். நீங்களும் பார்த்து போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. குடும்பத்துல எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க. எல்லாத்தையும் மறக்காம கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்துருங்க. கண்டிப்பா கூட்டிட்டு வரேன். சரி, பார்த்து போங்க, போயிட்டு வரேன். டாக்டர் கிளம்பிட்டாங்க, நம்மளும் அப்படியே நடந்து போலாமா?
ம் சரி.
அக்கா, அக்கா, என்னக்கா வெளியே படுத்திருக்கா? உள்ள படுக்க வேண்டியதானே?
இல்லப்பா, அப்படியே உக்காந்துருந்தேன். சரி, செத்த நேரம் படுப்போமேனு படுத்திருக்கேன். என்னையா பால் பீச்சிட்டு வந்துட்டியா?
ஆமாக்கா. அக்கா, இன்னைக்கு நான் பால் பீச்சிட்டு இருக்கும்போது என் மகன் ராசா வந்தான்க்கா.
அப்படியா? அவன் தான் வீட்டை விட்டு போயிட்டான் அப்படி இப்படின்னு அவன் எதுக்கு வந்தான்?
ஏக்கா, என் பையன் வேலைக்கு போறான்க்கா. கை நிறைய சம்பாதிக்கலனாலும் அவனால முடிஞ்ச அளவுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சிருக்கான்க்கா. அது மட்டும் இல்ல, அப்பா உடம்பு முடியல அப்படி இப்படின்னு சொன்னீங்கல்ல, இந்தாங்கப்பா இந்த காசெல்லாம் எடுத்துக்கோங்க, உங்க உடம்ப பாத்துக்கோங்கப்பா, ரொம்பலாம் வேலை செஞ்சு கஷ்டப்படாதீங்கப்பா, இனிமே நான் பாத்துக்கிறேன்ப்பா உங்களை அப்படி இப்படின்னாக்கா. எனக்கு அதெல்லாம் கேட்டோன்னே எம்பிட்டு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
அப்படியா? அவனா அப்படி பேசுனா?
ஆமாக்கா, நான் என்ன பொய்யா சொல்றேன்? இந்த இரு ஒரு நிமிஷம் பாருக்கா. மத்த பசங்க மாதிரி முத மாசம் சம்பளம் வந்தோடனே அவனுக்குன்னு எடுத்துக்காம என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தான். நான் வேண்டாம் வேண்டாம் உனக்கு செலவு இருக்குண்டா அப்படி இப்படின்னதுக்கு இல்லப்பா வச்சுக்கோங்கப்பா நான் அதனால நான் ஐயாயிரம் ரூபாய் மட்டும் வாங்கினேன்க்கா. இங்க பாருங்க, அதுவும் இல்லாம என்ன ஆஸ்பத்திரிக்கு போய் உடம்ப பாத்துக்கோங்கப்பா, என்ன ஸ்கேனோ என்ன எதுனாலும் பாருங்கப்பா, நான் உழைச்சு சம்பாரிச்சு உங்களை நல்லா பாத்துக்கிறேன்ப்பான்னு அப்படி சொன்னாங்கக்கா. எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுக்கா, என் பையன் பெரிய ஆளா வந்துருவான்க்கா.
எப்படியோடா, நீ நல்லா இருந்தா அதுவே போதும்.
இத்தனை நாள் வரைக்கும் ராசா வீட்டு பக்கமே வரலையே, என்ன ஆனானோ ஏதானானோ நினைச்சேங்கா. எப்படியோ திரும்பி என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கக்கா, அது போதுங்க எனக்கு.
அப்ப பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டியதானே?
நானும் வீட்டுக்கு தான் கூப்பிட்டேன், ஆனா அவன் வரமாட்டேன்ட்டான். ஏற்கனவே அந்த காவியா புள்ளையும் வேற துரத்தி விட்டுட்டோம். இனிமே காவியாவையும் கூட்டிக்கிட்டு நான் நல்லா வாழும்போது தான்ப்பா வீட்டு பக்கமே வருவேன், அது வரைக்கும் நான் வீட்டுக்கே வரமாட்டேன்ட்டான். சரி, என்னதான் இருந்தாலும் அவன் ஒரு முடிவு எடுத்திருக்கான், அதுவும் நல்ல முடிவு எடுத்திருக்கான், அதுக்கு நம்ம துணை நிக்கிறது தானே நல்லது. அதனாலதான் சரிப்பா உனக்கு எப்ப வீட்டுக்கு வரணும்னு தோணுதோ அப்ப வா அப்படின்ட்டேக்கா.
அதுதான் ஏன் சரி. இப்ப அந்த பையன் வந்து மறுபடியும் உன் பொண்டாட்டி அதை இதுன்னு சொல்லி கொடுத்து மறுபடியும் அவன் வாழ்க்கையே அவ்வளவுதான் தலைகீழா மாத்திடுவான். அவன் வராம இருக்கிறது நல்லது.
ஆமாக்கா, அது வேணா உண்மைதான்க்கா. சரி, நீ சாப்பிட்டியா?
எங்கத்த சாப்பிடுறது? உன் பொண்டாட்டி சமைக்காம போய் படுத்து கிடக்குறா.
சமைக்கலையா? என்னக்கா சொல்ற? அப்ப நீ காலையில இருந்து என்ன சாப்பிடலையா?
உன் பொண்டாட்டி நினைச்சுக்கிட்டா போல இருக்கு, சோத்துக்கு தண்ணிக்கு நான் இங்க வந்து தொண்ணாந்துட்டு உட்காந்துருக்கேன்னு. அங்க எனக்கு இல்லாத சொத்தா இல்ல எனக்கு இல்லாத வேலைக்காரவங்களா? கைய நீட்டுனா சாப்பாடு கொண்டு வந்து இறக்குவாங்க. என்னமோ இங்க சோத்துக்கும் தண்ணிக்கும் வந்து உக்காந்துக்கிட்டு இவளை பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறா.
இவ்வளவு தூரம் பண்ணிக்கிட்டு இருக்காளா அவள? மீனா, ஏய் உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன மூஞ்ச பாத்துட்டு திருப்புற?
வேற என்ன பண்ண சொல்றீங்க?
என் அக்கா என்ன ஒண்ணும் இல்லாதவன் நினைச்சிட்டு இருக்கியா? இன்ன வரைக்கும் சோறு கொடுக்காம வைக்காம இருந்திருக்க.
ம்ம். நான் பெத்த பிள்ளையே இங்க அடிச்சு துரத்திட்டீங்க உங்க அக்காவுக்காக. அப்படி இருக்கும்போது ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் ஆக்கி கொட்டணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
இங்க பாரு, என்னை கோவப்படுத்தாத. எங்க அக்கா பசியோட இருக்கு, போய் சமையல் வேலையை பாரு.
உங்களுக்கு ரொம்ப அக்கறையா இருந்தா நீங்க போய் செஞ்சுக்கோங்க, எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை.
என்ன வேணும்னு திமிரல ஆடிக்கிட்டு நீ
என்னங்க கல்யாணம் இத்தனை வருஷத்துல என்னை ஒரு நாள் கூட நீங்க அடிச்சது கிடையாது. இன்னைக்கு உங்க அக்காவுக்காக என்ன அடிக்கிறீங்கல்ல?
அப்ப அடிக்காம விட்டாதான் தப்பா போச்சு போல இருக்கு. என்ன திமிரு பண்ணிக்கிட்டு தெரியுறீங்களா ஆத்தா மக எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு?
இப்போ உனக்கு சந்தோஷமா?
தொலைச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன். ஒன்னாதான் ஒண்ணு தறிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது, இங்க வீட்டுக்கும் அங்க வீட்டுக்கும்னு. அவங்க அங்க சேர்த்துக்கிறது பெரிய விஷயம். மறுபடியும் நீ இங்க இந்த வேலை பாத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன் பிள்ளைக்கு வந்து அங்க ஒரு வீடு இருக்கு, உனக்கு எந்த வீடும் கிடையாது. இந்த வீடுதான் கதி. இல்லையா நான் பாட்டுக்கு துரத்திடுவேன், எந்த வீட்லயும் உன்னை சேர்க்க மாட்டேங்க. அப்புறம் நடுத்தெருவுல தான் தெரியணும். ஒழுங்கா இருக்கணும்னா இருக்கணும், இல்லையா பொட்டி படிக்க எடுத்துட்டு கிளம்பு. நிமிஷத்துல சாப்பாடு ஆயிருக்கணும். எதுவும் பொங்காம வைக்காம நீ பாட்டுக்கு திமிரு புடிச்சுக்கிட்டு திரிஞ்ச நான் பாட்டுக்கு அனுப்பி விட்டுக்கிட்டே இருப்பேன். எந்த வீட்லயும் போய் இருக்க முடியாது. ஏக்கா நீ வாக்கா.
ஆத்தி, எல்லாரும் ஒன்னா பேசி வச்சுக்கிட்டு செய்யறாங்களோ. அவன் என் புள்ளைய பெட்டி படிக்க எடுத்துட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போன்றான். இவன் என்னைய இந்த வயசுல பொட்டி படிக்க எடுத்துட்டு எங்கேயாவது போன்றான். மொத்தத்துல எல்லாரும் ஒண்ணு கூடிட்டாங்க, ஒண்ணு கூடிட்டாங்க.
அடடே, நம்ம ஊர் சாமி என்ன இருக்காங்க, இவங்க வண்டியிலே போயிட்டா கூட பரவாயில்லையே.
என்னாச்சு கண்மணி, ஏன் நின்னுட்டீங்க? போலாம்.
என்னங்க, இந்த அண்ணா நம்ம ஊர் தான். இந்த அண்ணா வண்டி இப்ப நம்ம மலைக்கு தான் போவோம். நம்ம இதுலயே ஏறி போயிடலாமா?
அப்படியா? கேட்டா ஏத்துவாங்களா?
ம், ஏத்துவாங்க, அதுலயே போயிடலாமா?
ஆ சரி, அப்படின்னா அப்படியே போயிடலாம்.
அண்ணா
அடடே டாக்டர் அம்மா வாங்கம்மா.
அண்ணா என்னண்ணா இப்ப நம்ம ஊருக்கா போறீங்க?
ஆமாம்மா, இப்ப நம்ம ஊருக்கு தான் கிளம்புறேன். எங்க இங்க இருக்கீங்க?
இல்ல, கேம்புக்கு வந்த டாக்டர் இன்னையோட கேம்ப் முடிஞ்சிருச்சுல்ல, அதான் அவங்கள ஊருக்கு பஸ் ஏற்றி விடலான்னு வந்தோம். இப்போ வீட்டுக்கு தான் போறோம். சரி, அங்க காட்டுப்பாதையில போறதுக்கு கொஞ்சம் இதா இருக்குமே, அதான் நீங்க போனீங்கன்னா உங்க வண்டியில போயிடலாமேன்னு பார்த்தேன்.
அப்படியாம்மா? முன்னாடி உட்கார முடியாதேம்மா, முன்னாடி ரெண்டு பேர் வாரேன்னு சொல்லியிருக்காங்க, பின்னாடி உட்காந்துக்கிறீங்களா?
என்னங்க, உங்களுக்கு ஓகே தானே?
ஆ எனக்கு ஓகே தான்.
ஆ சரிங்கண்ணா, நாங்க பின்னாடியே உட்காந்துக்கிறோம்.
ஆமா ஆமா, சரி வாங்க, பின்னாடி ஏறிக்கோங்க. இருங்க, நான் முதல்ல முன்னாடி ஏறிக்கிறேன், அப்புறம் உங்களை கைப்பிடிச்சு தூக்கிறேன். கையை கொடுங்க,
அம்மா வாங்கம்மா.
பாத்து பொறுமை,
எப்பா, இந்த சைடு உட்கார்றது ரொம்ப சிரமம் போல இருக்கே. எம்மாடி, நீ அப்படியே அந்த தம்பி பக்கத்துல போய் உட்கார்ந்துக்கவேம்மா. ஐயோ நானா? நீ தானே அங்கிட்டு உட்காரு போ.
பாத்து வாங்க.
இப்ப எப்படி நல்லா இருக்கா? ஐயா, இப்ப வண்டி எடுத்துவியா இல்ல நேரம் ஆகுமா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான், அந்த எடுத்துட வேண்டியதுதான். இந்த பக்கத்துல போயிருக்காங்க, வந்துருவாங்க.
எனக்கு இந்நேரத்துக்கு தான் வருவீங்களா? இல்லம்மா, என்னைக்கும் நம்ம ஊரு எட்டு மணி பஸ்ஸுக்கு நேரமா வந்துருவேன். இன்னைக்கு ஒருத்தவங்கள பார்த்தேன், பேசிக்கிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. வந்து பார்த்தா பஸ் இல்ல.
எப்படியும் அந்த பையன் இருக்கவும் இதுல வந்துட்டான். இல்லைன்னா அந்த ஒத்தையடி காட்டு பக்கத்துல தான் அந்த மூட்டையை தூக்கிக்கிட்டு வரணும். ஓ சரி சரி. ஆமா, தாத்தா வந்து வீட்ல சொல்லிக்கிட்டு இருந்தாரு, பையன் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தான் கல்யாணம்னு. எப்ப கல்யாணம், எப்ப தேதி குறிச்சிருக்காங்க? அது இன்னும் முடிவு பண்ணல. புதன்கிழமை வந்து நிச்சயம். அப்படியா? ரொம்ப சந்தோஷமா. எப்படியோ நீ நல்லா இருந்தா அதுவே போதும். உங்க தாத்தாவுக்கு அந்த கவலையே தான். எப்படியாவது கண்மணியை ஒரு நல்ல குடும்பத்துல புடிச்சு கொடுத்துடணும் புடிச்சு கொடுத்துடணும்னு. எப்படியோ நல்ல பையனா உன் மனசுக்கு ஏத்த பையனா அமைஞ்சு விட்டானா பாத்துக்கவே. தம்பி இங்க பாருங்க, நீங்க ராணுவத்துல இருந்து என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அத பத்தி எல்லாம் எனக்கு கவலை கிடையாது. எங்க ஊரு புள்ள, அதுவும் எங்க வீட்ல ஒரு புள்ள மாதிரி, அந்த புள்ளைய நீங்க நல்லா பாத்துக்கணும்னு சொல்லிவிட்டேன். கண் கலங்க விடக்கூடாது.
அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நல்லபடியா பாத்துக்குவோம்.
அதுவும் இல்ல தம்பி, ரொம்ப குணமான புள்ள, நீங்களாம் கஷ்டப்படுத்தி விடாதீங்க, அப்புறம் ஊரே சேர்ந்து வந்து விடுவான்.
அதெல்லாம் கவலையே படாதீங்க, நாங்க நல்லா பாத்துப்போம்.
இங்க பாருடியம்மா, இந்த தம்பி வீட்ல யாராவது ஏதாவது ஏதாவது பேசுறாங்க வச்சுக்க, உடனே நம்ம வீட்டுக்கு வந்துரு, நாங்க பாத்துக்கிறோம். அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது, அதெல்லாம் நல்லா பாத்துப்பாங்க அம்மா. ம், பாத்தீங்கல்ல, இப்பயே கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உங்க குடும்பத்தை விட்டு கொடுக்காம இருக்கா. அதே மாதிரி கல்யாணம் ஆனாலும் எங்க புள்ளைய நீங்க விட்டு கொடுக்காம இருக்கணும்.
அவ்வளவுதானே, விட்டு கொடுக்காம இருந்துருவோம். ஏ பாத்து பாத்து. மலைச்சாரல் விழும் வேல மண் வாசம் மனம் வீச உன் மூச்சு தொடவே நாம் மிதந்தேன்.
கோடையில அடிக்கிற மழையா நீ என்ன நினைச்சாயே, ஈரத்துல அணைக்கிற சோத்த பார்வையில கொடுத்தாயே.
பாதகத்து என்ன ஒரு பார்வையால் கொன்ன ஊரோட வாழுற போதும் யாரோடும் சேரலனா. இல்லப்பா, மாந்தோப்பெல்லாம் கொடுத்து ஒரு நாலஞ்சு மாசம் இருக்கும். ஆமா, இப்பெல்லாம் மாங்காலாம் இல்லப்பா. தென்னந்தோப்பு வேணா கிடக்குது, ஏன்னா அதை மட்டும்தான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓ, ஒரு மரத்துக்கு எவ்வளவு காசு கொடுக்குறீங்க? ஐநூறு ரூபாயா? அது எப்படியா கட்டுப்படியாகும்? வருஷத்துக்கெல்லாம் பத்தாதுப்பா. ஆமா, நம்ம தோப்புல நிறைய தண்ணி கிடக்குது, போர்லயும் தண்ணி கிடக்கு, கிணத்துலயும் தண்ணி கிடக்குது. ம் ஆமா, அதனால ஐநூறு ரூபா கட்டுப்படி ஆகாது. ஆ சரி, வேற பக்கம் கூட பாத்துக்கோங்க. ஆ சரிப்பா. ஐநூறு ரூபா எப்படி கட்டுப்படி ஆகும்?
ஆ ஆ வைக்கிறேன்.
நம்மளே ஒரு மாசத்துக்கு ஒரு மரத்துலயே இருபது முப்பது காய் வருது. ஒரு காய் பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு விற்கிறோம். அதுலயே நம்ம அந்த காசு சம்பாதிச்சுட்டு போயிடலாமே. சரி, வேற யாராவது கேட்டா பாப்போம். ஐயா ஐயா, யார் அது இந்த நேரத்துல வந்திருக்குதுன்னு தெரியலையே. ஐயா, ஆ இந்த வாரம் இருங்க.
இந்த பயலா? இந்த பையன் எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே.
ஐயா.
கேரே, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? மறுபடி மறுபடி வருவியா? முதல்ல வெளியே போ.
ஐயா, நான் முதல்ல மாதிரி இல்லையா.
கேரே, உன்னை வெளியே போ சொன்னேன்.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி நான் சம்பாரிச்சு, நான் உழைச்சு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசோட வந்திருக்கேன். காவியா இருக்க இடத்த இப்பயாவது எனக்கு சொல்வீங்களா?
என்ன சொல்ற?
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி நான் இப்போ வேலைக்கு போகலாம் ஆரம்பிச்சிட்டேன் ஐயா. அது மட்டும் இல்லையா, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன். முத மாசம் சம்பளம் வாங்கி எங்க அப்பாவுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நான் காவியாவுக்கும் ஆஹ், அவ என்னால பட்ட கஷ்டத்துக்கும் ஆஹ், பிராயச்சித்தமா ஆஹ், மீதி காசு கொண்டு வந்திருக்கையா. அவளை நான் நல்லா பாத்துப்பையா. அவ இருக்க இடத்த மட்டும் சொல்லுங்க ஐயா.
என்னப்பா இப்படி வந்து நிக்கிற?
ஐயா, நான் முதல்ல மாதிரி இருந்தா கூட எப்படி எப்படியோ இருந்திருப்பையா. ஆனா வாழ்க்கைனா என்ன, கஷ்டம்னா என்னன்னு நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் ஐயா. இனிமே நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன்யா. காவியாவையும் அவங்க அம்மாவையும் நான் பாத்துப்பையா.
எங்க வச்சு பாத்துப்ப?
ஐயா, இத்தனை நாள் வரைக்கும் என் அம்மா அப்பா அப்படி இப்படின்லாம் கையே இருந்தேனே. ஆனா இனிமே அப்படி இருக்க மாட்டேயா. அஹ் நான் இப்ப சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வீடு பார்த்து அவங்க ரெண்டு பத்தியும் நல்லா பாத்துப்பையா. அவங்கள எங்கேயும் நான் கஷ்டப்பட விட மாட்டேயா.
ம்ஹும்.
எப்படியாவது சொல்லுங்க ஐயா.
இந்த பையன் இப்படி வந்து கேக்குறான், சொல்லலாமா வேண்டாமா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சாரி சஞ்சனா டியர், உங்களுக்கு நேற்று பர்த்டே விஷஸ் சொல்ல முடியல. I am really sorry. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் மகாலட்சுமி ரஞ்சித், இவருக்கு வாழ்த்துக்கள் சொல்வது நிலா. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் சாரதா கௌதம். இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்று முதல் முதலா பள்ளிக்கூடம் செல்லவிருக்கும் லேகாஸ்ரீ, மேகாஸ்ரீ இவர்கள் அனைவரும் நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.